தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு,
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு,
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு,
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு.
வருவாய் கிராம ஊழியர்களின்,
வருவாய் கிராம ஊழியர்களின்,
வருவாய் கிராம ஊழியர்களின்,
வருவாய் கிராம ஊழியர்களின்
நீண்ட நாள் கோரிக்கைகளை,
நீண்ட நாள் கோரிக்கைகளை,
நீண்ட நாள் கோரிக்கைகளை
நீண்ட நாள் கோரிக்கைகளை
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு,
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு,
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு.
நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
தந்தை போட்ட உத்தரவை,
தந்தை போட்ட உத்தரவை,
தந்தை போட்ட உத்தரவை,
தந்தை போட்ட உத்தரவை
தனையன் தட்டி பறிப்பது,
தனையன் தட்டி பறிப்பது,
தனையன் பற்றி பறிப்பது
தட்டி பறிப்பது
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
வருவாய் கிராம ஊழியர்களின்,
வருவாய் கிராம ஊழியர்களின்,
வருவாய் கிராம ஊழியர்களின்,
வருவாய் கிராம ஊழியர்களின்
வாழ்வாதார நிலையை புரிந்து கொண்டு இறந்து போன ஊழியர் குடும்பம்,
புரிந்து கொண்டு இறந்து போன ஊழியர் குடும்பம்,
இறந்து போன ஊழியர் குடும்பம்,
இறந்து போன ஊழியர் குடும்பம்
இன்னல் ஆறவை கூடாதென்று,
இன்னல் ஆகக்கூடாது என்று, இன்னல் ஆகக்கூடாது என்று
இன்னல் ஆறக்கூடாதென்று, கருணை கொண்ட உள்ளத்தோடு,
கருணை கொண்ட உள்ளத்தோடு,
கருணை கொண்ட உள்ளத்தோடு
கருணை கொண்ட உள்ளத்தோடு
கலைஞர் வழங்கிய பணியினை,
கலைஞர் வழங்கிய பணியினை,
கலைஞர் வழங்கிய பதவியினை,
கலைஞர் வழங்கிய பதவியினை,
கருணை அடிப்படை பணியினை,
கருணை அடிப்படை பணியினை,
கருணை அடிப்படை பணியினை,
கருணை அடிப்படை பணியினை
நீக்கியது நியாயம்தானா?
நீக்கியது நியாயம்தானா?
நீக்கியது நியாயம்தானா?
நீக்கியது நியாயம்தானா?
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு,
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு, கலைஞர் போட்ட உத்தரவை,
கலைஞர் போட்ட உத்தரவை,
கலைஞர் போட்ட உத்தரவை,
கலைஞர் போட்ட உத்தரவை
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு,
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு,
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
கலைஞர் போட்ட உத்தரவை,
கலைஞர் போட்ட உத்தரவை
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு,
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
பரிதாபக்குரிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
மக்கள் நல திட்டங்களையும்,
மக்கள் நல திட்டங்களையும்,
மக்கள் நல திட்டங்களையும்,
மக்கள் திட்டங்களையும் மற்றும் பல திட்டங்களையும்
மற்றும் பல திட்டங்களையும் மற்றும் பல திட்டங்களையும்
மற்றும் பல திட்டங்களையும்
மறுப்பின்றி கொண்டு சேர்க்கும்.
மறுப்பின்றி ஒன்று சேர்க்கும்.
மறுப்பின்றி கொண்டு சேர்க்கும்.
மறுப்பின்றி ஒன்று சேர்க்கும்.
வருவாய் கிராம ஊழியர்களை
வருவாய் கிராம ஊழியர்களை
வருவாய் கிராம ஊழியர்களை
வருவாய் கிராம ஊழியர்களை
டி பிரிவில் இணைத்து
டி பிரிவில் இணைத்து டி பிரிவில் இணைத்து
டி பிரிவில் இணைத்து காலமுறை ஊதியத்தை
காலமுறை ஊதியத்தை
காலமுறை ஊதியத்தை
காலமுறை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும்.
உடனடியாக வழங்க வேண்டும். உடனடியாக வழங்க வேண்டும்.
உடனடியாக வழங்க வேண்டும்.